மிதுன ராசிக்காரர்களை நீங்கள் காதலிக்க போறீங்களா? அப்படி காதலிக்கிறதா இருந்தால் அதற்கு முன்பு இந்த காணொலியை பார்த்துக்குங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள்ட்ட இருக்கிற தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைல் என்று மற்றவர்கள் இவர்கள் இருக்கும் திசையை ஒரு முறை பார்த்தாலே அவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் திறனுடைய மிதுன ராசிக்காரர்கள். மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் அவர்களிடம் எப்போதுமே இருக்கும். ஆனால் அவர்களுடைய இந்த திறமையை பற்றி அவர்கள் ஒருபோதும் பெரிதுபடுத்த மாட்டார்கள். மிதுன ராசிக்காரர்களோட ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லணும்னா, பிறவியிலேயே இவங்களுக்கு சாகசங்களை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு நிறைய ஆசை இருக்கும். அதே போல் பொழுதுபோக்காக நிறைய சாகசங்களை செய்வாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல இடங்களில் தங்களது சாகசத்தை காட்டிக்கொண்டே இருப்பாங்க. திறமையான வாழ்க்கை துணையை தேடுவதாக இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் மீது உங்கள் கண் இருந்தால் முதலில் உங்களுக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் மனதில் இடம் பிடிப்பது என்பது காற்றில் பறக்கும் பறவையை கைப்பற்ற முயல்வதைப் போல மிகவும் கடினம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களின் மதிப்பு என்ன என்பது மிக சரியாக தெரியும். உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லை என்று அவர்கள் ஒரு நொடி நினைத்து விட்டால் போதும், உங்கள் விரல்களின் வழியே புகையைப் போல நழுவி விடுவார்கள். ஒரு முறை அவர்களுடைய கவனம் உங்கள் மீது விழுந்து விட்டால் வேறு எதையை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மிகவும் கட்டுக்கடங்காத அன்பால் அழகாக நிறைப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களை காதலிக்கும் போது மற்ற யாரிடமும் கிடைக்காத புதுமையான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களை காதலிப்பதற்கான ஏழு காரணங்களை இப்பொழுது பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் இளமையான கவர்ச்சியான ஒரு ஜொலி ஜொலிப்பை தங்களது வாழ்நாள் முழுவதும் கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு எப்பொழுதும் உண்மையான வயதை விட பத்து வருடங்கள் குறைவான இளமையான தோற்றம் இருக்கும். நல்ல இளமையான உடற்கட்டால் ஆசீர்வதிக்கப்பட்ட இவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். தலை முதல் பாதம் வரை திகைப்பூட்டும் தோற்றம் கொண்ட இவர்கள் எங்கே சென்றாலும் அவர்களை அறியாமலேயே ஒரு கவன ஈர்ப்பு மையமாக திகழ்வார்கள். இருந்தாலும் கூட அவர்களுடைய தோற்றத்தை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் நகைச்சுவை கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்ற ராசிக்காரர்களும் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள்தான். இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் கலப்படம் இல்லாத நகைச்சுவை கொண்டவர்களாக இருப்பார்கள். மனதை லேசாக்கும் வகையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நகைச்சுவைகளை சொல்லி முழுமையாக மகிழ்விப்பது இவர்களது சிறந்த அம்சமாகும். மிதுன ராசிக்காரர்கள் கவலையற்றவர்கள். அவர்கள் அவ்வளவு எளிதில் ஏமாற்றத்தால் மனம் சோர்ந்து விடுவதில்லை. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவு வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தால் எவ்வளவு பிரச்சனைகளுக்கும் இடையிலும் உங்களை வாழ்நாள் முழுவதும் சிரிக்க வைத்து கொண்டே இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் அவர்கள் பார்க்கும் எல்லாவற்றிலும் ஆர்வத்தை தூண்டும் பகுத்தறிவும் ஒரு நுண்ணறிவை கொண்டிருக்கின்றனர். அவர்களின் மூளை எல்லாவற்றையும் கிரகிக்கக்கூடியது.
எனவே அவர்கள் கற்றுக்கொள்ளும் எல்லாவற்றையும் அவர்களுடைய வளமான உரையாடலில் கொட்டி தீர்ப்பார்கள். புதிய சூழலுக்கு தகுந்தவாறு விரைவாக தங்களை மாற்றிக்கொள்வார்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் பேச்சுவார்த்தையில் வல்லவர்கள். இதனால் பல்வேறு சமூக குழுக்களில் விரைவாக பொருந்திக் கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் மிக எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும். ஏனென்றால் அவர்களால் முடிந்தவரை வாழ்க்கையை எளிதாக கையாளுவார்கள். குடும்பத்தை பராமரிப்பது அல்லது வியாபார நிதிகளை கையாளுவது போன்ற பொறுப்புகளில் அவர்கள் மிக சிறந்தவர்களாக இருப்பார்கள். வீட்டில் மிகச் சிறியதாக ஏதாவது வாங்கினால் கூட அதற்கான செலவு, பயன்பாடு போன்றவற்றை கவனமாக கண்காணிக்க உதவுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். எனவே அவர்களை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் சுதந்திரத்தை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் எல்லாரும் எளிதில் அணுக முடியாத நபர்கள் என்றும் பலருக்கு தோன்றலாம். ஆனால் ஒரு முறை மிதுன ராசிக்காரர்களின் நெஞ்சில் இடம் பிடித்து விட்டால் இறுதி வரை அவர்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் அவர்களை மரியாதையுடன் நடத்தும் ஒருவரை கண்டறிந்து விட்டால் மற்றவர்கள் மீது ஆர்வத்தை குறைத்து கொண்டு இவர்களுடன் மட்டுமே முழு கவனத்தை செலுத்தி பழகுவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் காதல் மிகவும் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களை அடிமைப்படுத்தும் ஒவ்வொரு நாளும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று நீங்கள் கேட்கும் அளவிற்கு மாற்றி விடுவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு போலித்தனம் என்றால் என்னவென்றே தெரியாது. அப்பழுக்கற்ற நம்பகத்தன்மையை தவிர வேற எந்த குற்றத்தையும் செய்ய அவர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு உங்கள் மேல் காதல் இல்லை என்றால் உங்கள் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அதே சமயம் அவர்கள் விரும்பத்தக்கவராக நீங்கள் இருந்தால் நேரடியாக வந்து காதலை சொல்ல எந்த விதமான தயக்கமும் மனநிலையும் அவர்களுக்கு கிடையாது. எதை செய்தாலும் போலித்தனம் இல்லாத உண்மையான அடிமன ஆழத்திலிருந்து செய்வார்கள். எனவே அவர்களுக்கு வேறு ஏதேனும் உள்நோக்கங்கள் இருக்குமா என்று நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உள்ளென்று வைத்து புறமென்று நடந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களிடம் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அதையே பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு முறை அவர்கள் திரும்பி உங்கள் மீது காதலை செலுத்திவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் அதைவிட இனிப்பான ஒரு உணர்வு கிடையாது. மீதி இருக்கும் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இப்படிப்பட்ட முரட்டு மனிதரின் மென்மையான பக்கத்தை திறந்து எப்படி காதலிக்க பழகினோம் என்று உங்கள் அதிர்ஷ்டத்தை நினைத்து நீங்களே வியந்து கொண்டு இருப்பீர்கள்.